வந்துருவாங்க. நீ எதுக்கு அமெரிக்கா வர, இங்க இருந்து கார் ஓட்டிட்டு இருக்க வேண்டியதுதானே? அங்க 900 கோடிக்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கவர்ந்து 900 கோடிக்கு கையெழுத்து. அவர் கட்சியிலே இருக்கிற ஒரு பெருமகனார், முன்னாள் அமைச்சர், இன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், 908 கோடிக்கு பெனால்டி தண்டம். சுந்தரி ரந்தரி நிரந்தரின்னு வாடிட்டு 908 கோடி தண்டம். ஏப்பா அந்த காசை அவன்கிட்ட இருந்துட்டு போகுது, இந்த காசை வச்சு தொழில தொடங்குப்பா. எங்கெல்லாம் ஒரு முதலாளி கார் ரேசிங் ஓட்டுறது யாரு அவன் யாருனே தெரியாது. என் பிள்ளைகளுக்கு சைக்கிள் பந்தயம் வச்சா கூட என் பிள்ளைய ஓட்டும். நீ கொடுத்த பணத்தின் பதவி திமிரில் நீ தரை கார் ஓட்டு, தரையில கப்பலை கூட ஓட்டு. ஆனா இந்த ஆட்டு எத்தனை நாளைக்கு கவனிக்கும் தம்பி? இங்க பாரு தம்பி, உலகத்துல மிகப்பெரிய ராஜ்யங்களா சரிஞ்சு விழுந்திருக்கு, கோட்டையே விழுந்திருக்குது, குப்பை மேடு. ஒரு காத்து வந்தா எங்க பறந்து எங்க போகணும்னு தெரியாது. இதெல்லாம் அங்க ஆயிரக்கணக்கான குடிசை இருக்கு, ஆயிரக்கணக்கான குடிசை இருக்கு. ஆப்போசிட்ல அதுக்கு ஏற்ற மாதிரி குடிசை இருக்கு. அதுக்கு பேர் என்ன, ஏதோ பெரிய நம்ம அம்மா இருந்தது சத்தியவாணி முத்து நகர், சத்யா நகர்னு பேரு, சத்தியவாணி முத்து அவங்க பேர்ல. எதிர்த்த மாதிரி ராஜீவ்காந்தி அவர்கள் பேர்ல ஒரு மருத்துவமனை, தாத்தா ஓமந்தூர் ராமசாமி பேர்ல ஒரு மருத்துவமனை, அரசு மருத்துவமனை. இந்த ஒளி பெருக்கில் இருக்கிற சத்தம் அங்க கேக்குது. அதால நான் உயிர் ஊர்தி வந்து ஓங்கி ஓங்கின்னு கத்திக்கிட்டு இருக்கு, நகர முடியல. அவ்வளவு அடுக்கடுக்கடுக்கடுக்கான நெரிசலான போக்குவரத்து. இதுல இப்ப சோழாவரத்துல எல்லாம் அங்கே சரிப்பா ஓட்டுறதுன்னு ஆயிடுச்சு. அங்க போப்ப நீ உயர்ந்த உயர்ந்த முதலாளி கூட்டாண்மை நிறுவனங்கள் நடத்துகிற விளையாட்டா இருக்கு. கார் பந்தயம், அந்த அந்த சதுரங்க விளையாட்டெல்லாம். நீ அதான் திரும்ப திரும்ப சொன்ன, நீ விளையாட்டு துறை அமைச்சரா இருங்க, விளையாட்டு அமைச்சராயிராதீங்க. நீங்க ரொம்ப விளையாட்டு அமைச்சரா இருந்து இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. எல்லாரும் சொல்றோம், இவ்வளவு சத்தம் போடுறோம், அதையும் மீறி நீங்க தான் நடத்துறீங்க. நடத்துங்க. அதாவது அநீதி அக்கிரமம் பெருகும் போதான ஒரு புதிய ஒன்று தோன்றும். இது ஒண்ணும் பண்ண முடியாது.